சாதிய வன்மத்தோடு செயல்பட்டு தனது அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்யும் காவல்துறை மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். திருநெல்வேலி மாவட்டம் சேரன் மகாதேவி தாலுகா வீரவநல்லூர் காவல் நிலையத்திற்கு மக்கள் தேசம் கட்சியின் பறையர் பேரவையின் பொறுப்பாளர்களான ஆசைத்தம்பி மற்றும் அலெக்ஸ் இவர்கள் இருவர் மீது பொய் வழக்குகள் பதியப்பட்டு காரணம் இன்றி அவர்களை விசாரணைக்கு அழைத்து இவர்களை மிருகத்தனமாக தாக்கி அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தியுள்ள காவல் உதவியாளர் இசக்கிராஜா மற்றும் விக்னேஷ் ஆகியோர் சம்பந்தப்பட்ட காவலர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட ஆசை தம்பி மற்றும் அலெக்ஸ் ஆகியோர் சென்னை மயிலாப்பூர் காவல்துறை இயக்குநர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர். உடன் வழக்கறிஞர் ஜி கருணாநிதி, வழக்கறிஞரும் மாநில மாணவரணி செயலாளருமான கே பிரசாத், வழக்கறிஞர் கோபிநாத், வழக்கறிஞர் பிரிவு துணைச் செயலாளர் பிரதாப் இருந்தனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த வழக்கறிஞர் ஜி கருணாநிதி தொடர்ந்து காவல் உதவி ஆய்வாளர் இசக்கி ராஜா மற்றும் விக்னேஷ் அவர்கள் பொய் வழக்குகள் பதியப்பட்டு கை கால் உடைப்பதும் ஜாதிய வன்மத்தோடு செயல்பட்டு வருவதாகவும் எந்தவித காரணமும் இன்றி தாக்கப்படுவது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாகும். எனவே சம்பந்தப்பட்ட காவல்துறை மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் இதுகுறித்து SC ST ஆணையரிடமும் புகார் அளிக்க உள்ளதாக தெரிவித்தனர்.